இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திராட்சை பழம் தொண்டையில சிக்கி 2 வயது குழந்தை இறந்துருக்கு. ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். இந்த சம்பவம் ஷார்ஜால நடந்திருக்கு. ஷார்ஜாவில் இருக்கிற கோர்பக்கான் பகுதியில ஒரு அமீரக தம்பதிகள் வந்து வசிச்சுட்டு வர்றாங்க. அமீரக தம்பதினா அந்த பகுதியில வசிக்கிறவங்களுக்கு அமீரக தம்பதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்களுடைய குழந்தை தான் இறந்திருக்கு. இது ஒரு ஆண் குழந்தை. பட் அந்த தம்பதிகளுடைய பெயரோ அந்த குழந்தையுடைய பெயரோ அவங்களுடைய விருப்பத்திற்கு இணங்க வந்து வெளியிடப்படலை மீடியாவுக்கு. ஸோ இந்த நேரத்துல சம்பவம் மூலமா என்ன தெரிய வருது அப்படின்னா, அந்த குழந்தை வந்து ஒரு திராட்சை பழத்தை வாயில போட்டிருக்கு. அந்த திராட்சை பழம் மூச்சு குழாயில சிக்கிருக்கு. எவ்வளவோ எடுக்க ட்ரை பண்ணிருக்காங்க. பட் Parents முடியல. உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல்லே அவங்களாலே முடியல. கொஞ்ச நேரத்திலேயே அந்த மூச்சு குழாயில திக்குன அந்த திராட்சை பழம் வந்து அந்த குழந்தையுடைய உயிரை எடுத்துருச்சு. ஸோ இந்த சம்பவம் அந்த Parents க்கு மட்டும் இல்லாம அங்க சுத்தி உள்ள எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கு.
தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.